தமிழக வெற்றி கழக மாநாடு சம்பந்தமா ஒரு அப்டேட் வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். மாநாட்டுக்கான பூமி பூஜை இன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா தேதியை மாத்தி வச்சிருக்காங்க. நாலாம் தேதி பூமி பூஜை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நாலாம் தேதி பூமி பூஜை நடத்தி பந்தக்கால் ஊன போறாங்க. சோ இந்த ஃபங்க்ஷனுக்கு தளபதி வருவாரா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை திடீர் என்ட்ரியா கூட தளபதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கிடையில தளபதிக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் மாசம் மழை சீசன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே மாநாட்டை வெற்றிகரமா நடத்திடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தளபதி இருக்காரு. ஆனா அந்த நம்பிக்கையை உடைக்கிற விதமா இன்னைக்கு ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. என்ன அப்படின்னா, வழக்கத்துக்கு மாறா இந்த வருஷம் அக்டோபர் மாசம் அதிகமா மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மழை வெளுத்து வாங்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி தளபதி கட்சி நிர்வாகிகள் கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, மழை வந்தாலும் புயல் வந்தாலும் மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. பட் வழக்கத்துக்கு மீறி மழை பெய்ய போகுது அப்படிங்கிற பட்சத்துல சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மத்த மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வரதும் அதிகப்படியான சிரமமா இருக்க போகுது. சோ மழை வரக்கூடாது அப்படின்ட்டு கடவுளை வேண்டிக்கிறத தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் சில பேர் மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜனவரிக்கு தள்ளி போயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாமே போய் கண்டிப்பா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.